தெருநாய் தொல்லை தான் தாங்க முடியலன்னு பார்த்தா இங்கே குரங்கு அட்டூழியம் கூட வாடா. ஏங்கடா இப்படி பண்ணுறீங்க?
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சீதாப்பூரை அடுத்த சூர்ஜ்பூர்ன்ற கிராமத்தில் ஒரு குடிசை வீட்டுக்குள்ளே புகுந்து பிறந்து 2 மாதமே ஆன ஆண் குழந்தைய குரங்குகள் தூக்கி சென்றிருக்கு. குரங்குகளோட சத்தம் கேட்டு ஓடி போய் பார்த்த பெற்றோர்களுக்கு அங்கே தான் ஒரு அதிர்ச்சியை காத்துக்கிட்டு இருந்திருக்கு. குழந்தைய அந்த இடத்துல காணாததுனால சுற்று வட்டாரத்தில் தேடி பார்க்க முடிவு பண்ணப்ப தண்ணீர் நிரப்பப்பட்ட ஒரு பீப்பாயில் குழந்தை மூழ்கி கிடந்திருக்கு. அதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பெற்றோர் குழந்தைய சீதாப்பூர் அரசு மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. ஆனால் மருத்துவர்கள் பரிசோதித்து பார்த்துட்டு குழந்தை ஏற்கனவே மூச்சு திணறி உயிரிழந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் குரங்குகளோட தொல்லை புதுசு இல்லை. மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் இருக்க குழந்தைங்களை அடிக்கடி இப்படி தான் கடிக்கிறதும் மாடியிலிருந்து தூக்கி வீசுறதும் தண்ணி தொட்டியில் முக்குறதுமாகவே இருந்திருக்கு. இதனால் ஆத்திரமடைஞ்ச ஊர் மக்கள் குரங்குகளை பார்த்த இடத்துல சுட்டு தள்ளவும் முடிவு பண்ணியிருக்காங்க. குரங்குகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.